Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி ரெசிபி வந்து வாழைப்பூ வச்சு செய்ய போகிறோம். வாழைப்பூ ரொம்ப ஹெல்த்தியான ஐட்டம் தான். இது வந்து கொஞ்சம் இதெல்லாம் இதை இதெல்லாம் எடுத்து இது உள்ளே இருக்கிற பாருங்க இந்த இது இதை வச்சு தான் கட் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். பொதுவாக இதுக்கு வந்து கொஞ்சம் வறுத்து அரைக்க வேண்டிய பொருள்கள்லாம் இருக்குது. கொஞ்சம் தனியா, மிளகாய், கொஞ்சம் வெந்தயம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பருப்பு ஒரு கப்பு, இந்த இந்த கப்பில் ஒரு கப்பு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இதை முக்கியமான வேலை என்னென்னாக்கா, இதை வந்து எப்படி நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணி இதை வந்து கட் பண்ணி வச்சுக்க போகிறோன்றது தான். இதுதான் அதில் ஒரு முக்கியமான ஒரு வேலையே. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பாருங்க, இதை வந்து இப்படி உரித்து எடுக்க உரித்து எடுத்துட்டு பெரிய பூ கிடைக்கும். இது வந்து சுகந்தம் வாழைப்பழத்தோட பூவு ரொம்ப நல்லா இருக்கும்னு கடைக்காரர் கொடுத்தாரு. அது கொஞ்சம் சின்ன பூ தான் இது. இது பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து என்ன இது உள்ளே வந்து ஒரு அந்த நாங்கள் கள்ளன்னு சொல்லுவோம். இதில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி திக்கு இதெல்லாம் நம்ம எ எடுத்துடணும். இது வந்து வேகவே வேகாது. ஒவ்வொரு பூலையுமே நம்ம இதை பார்த்து பார்த்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வேலை தான். மெனக்கெட்டால் கூட இது வந்து செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்றதுனால இதெல்லாம் கொஞ்சம் செஞ்சு செஞ்சு சாப்பிட்றது நல்லது தான். பாருங்கள், இதெல்லாம் இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம வந்து இதை இன்னும் இதை எல்லாத்துலேயுமே எடுக்கணும். எடுத்துட்டு நாங்கள் வந்து இதை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறோம். ஃபுல் ஃபுல்லாக போட்டு நான் நிறைய பேர் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். எங்களோட ட்ரெடிஷ்னல் என்னென்னா, இந்த உள்ளே அந்த இதை எடுத்துட்டு அந்த வேகாத இந்த மாதிரி இருக்கிறத எடுத்துட்டு இது மாதிரி கட் பண்ணி கொஞ்சம் ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டுக்கிறோம். இது ஏன்னா வெளியே வைக்கும்போது கருத்துடும். அதனால் இது வந்து இது உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இல்லை ஒவ்வொரு பூலையுமே இந்த மாதிரி ஒரு பாருங்க இப்படி இருக்கும். இதை எடுத்துடலாம். இதா இதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இவ்வளோ அந்த நரம்புன்னு சொல்லுவோம், வேகாது இது இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், இவ்வளோ வந்திருக்கு அதில் எடுத்ததில். இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சமாக இருக்கிறது சின்னதாக எடுத்து எடுத்து உரித்து உரித்து எடுக்கும்போது லாஸ்ட்டு இவ்வளோ வரும். இதுக்கு மேலே எடுக்க முடியாத போது நம்ம இதை அப்படியே இதை வந்து நம்ம கட் பண்ணி அதில் அப்படியே சேர்த்துக்க வேண்டியது தான். இதை கடைசி கடைசியில் கொஞ்சம் எடுக்க முடியாது. இதை வந்து நம்ம நல்லா சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி குட்டி குட்டியாக இதில் பாருங்கள் எவ்வளோ நார்ச்சத்து இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஆக்சுவலாக ஃபைபர் அதிகம் இதில். கொஞ்சம் இது இதாக தான் இருக்கும். ஆனால் வெந்ததுன்னா சரியாக போயிடும் இதெல்லாம். இந்த மாதிரி ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் போதும் இதுக்கு. இதில் பாருங்கள், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் தனியா, ஒரு ரெண்டு ஸ்பூன் தனியா, அதெல்லாம் அரை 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 ஸ்பூன். இது வந்து தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அப்புறம் ஒரு நாலு மிளகாய். இதெல்லாம் நம்ம இப்போ வறுத்துக்கலாம். கொஞ்சம் செவந்ததும் செவந்துடும். செவந்ததும் ஒரு மூணு நாலு ஸ்பூன் தேங்காயும் சேர்த்து இதில் போட்டு வறுத்துட்டு அரைச்சிக்க வேண்டியது தான். இப்போ நம்ம இது ஆகிடும் ரெண்டே நிமிஷத்தில். எல்லாம் கம்மி கம்மி குவான்டிட்டின்றதுனால சப்போஸ் இது வந்து ஒரு மூணு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போது வீட்டில் ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் அப்படியே டபுள் டபுளாக போட்டுக்கோங்க. ஆனால் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மெத்தட் வந்து அந்த அளவுக்கு யாரும் எல்லாருமே வெங்காயம் அந்த மாதிரி ஐட்டமெல்லாம் போட்டு தான் செய்கிறாங்க. இது பாருங்கள், இது அதெல்லாம் போடாமையே நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு வாழைப்பூ குழம்பு நம்ம செய்கிறத இப்போது இந்த ப்ரிப்பரேஷன் எப்படின்றத பார்க்கலாம். நல்லா செவந்துடுச்சு. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு செவந்தால் போதும். செவந்த உடனே போதும், செவந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் தேங்காய் துருவல் நல்லா ஒரு மூணு நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டு இதை இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு அந்த மசாலா எல்லாம் வறுத்ததெல்லாம் ஆற வச்சு அரைச்சி வச்சாச்சு. இப்போது நம்ம இதை இதுக்கு தேவையான ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு, கடுகு கடுகு வெடிக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பெருங்காயம். இப்போது நல்லா கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போடும்போது கொஞ்சம் எப்போவுமே லைட்டாக தூரம் போயிடணும். எங்கள் இது புதுசாக சமைக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த வாழைப்பூ கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துடலாம். தண்ணியில் போட்டு வச்சதுனால தான் இந்த அளவுக்கு இருக்குது, இல்லைன்னா கருத்த மாதிரி ஆகிடும். இப்போ இதை எல்லாம் எடுத்து வேக போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு லைட்டாக தண்ணி விட்டு கொஞ்சம் வே ஒரு கீரையெல்லாம் வேகிற மாதிரி சீக்கிரமாக வெந்துடும். இது சீக்கிரம் வெந்துட்டோம். இது ஃபஸ்ட்டு வேகட்டும். இப்போது நல்லா வெந்தாச்சு, வாழைப்பூ வெந்தாச்சு. தேவையான இந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். குவான்டிட்டி ஒரு மூணு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு உப்பு போட்டாச்சு. ஒரு கலக்கி கலக்கிட்டு இந்த மெத்தட் வந்து எங்கள் பாட்டி காலத்துலேருந்து செய்கிற ஒரு மெத்தட் இது. இது முழுசு முழுசாக போடாமல் இது கட் பண்ணி போட்டாக்க ஒரு நல்ல ஒரு நல்ல டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இதோட ஒரு கப்பு, அதாவது இந்த கப்பில் ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ பருப்பு சேர்த்துடலாம் இதில். இது வந்து சாதத்துக்கு விட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது வந்து ஆக்சுவலாக சாப்பாட்டுக்காக செய்கிற ஒரு குழம்பு தான் இது. பருப்பு போட்டாச்சு, ஆஃப் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இது சேர்த்துடலாம் இதோட. நல்ல ஒரு வாசனை. இந்த வறுத்து அரைச்சி போடுறோம் இல்லைங்களா, அதில் தான் இந்த ஒரு நல்ல ஒரு மணம் வந்து நல்லா கிடைக்கிது. இது தனியாத்தூள், மிளகாத்தூள் ஈஸி மெத்தட், அது செய்யலாம். ஆனாலும் இந்த மெத்தடில் செய்யும்போது இதெல்லாம் அப்போ வந்து வறுத்து உரல் தான் இருக்கும் வீட்டில். யாரும் பொடியெல்லாம் மிஷினில் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்க மாட்டாங்க. இதெல்லாம் அப்பப்போவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக தனியாவை, மிளகாவை, வெந்தயம் இதெல்லாம் வறுத்து அரைச்சி இது இப்படி இந்த மெத்தடில் தான் செய்கிறது. இதுக்கு ஒரு கொதி வந்தப்புறம் லாஸ்ட்டில் கொஞ்சம் புளி தண்ணி விட்டுக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய், இந்த காட்டு நெல்லிக்காய் இருக்குங்களா, அந்த அளவுக்கு புளி ஊற வச்சு அதில் வந்து எடுத்துரு எடுத்துருக்கேன். இது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி தண்ணி விட்டுட்டு இது வந்து உப்பு போட்டாச்சு. இதில் கொஞ்சம் மிக்சியில் நிறைய அரைச்சது இருக்குது, இது மட்டும் ஆட் பண்ணிவிட்டு குழம்பே ஒரு நல்ல இதெல்லாம் வந்து அப்போல்லாம் அடிக்கடி அடிக்கடி வீட்டில் செய்வாங்க. ஆனால் இப்போல்லாம் ரேர் தான் இதெல்லாம் செய்கிறதாயிடுச்சு.
அவ்வளோ நல்லது இது உடம்புக்கு, ரொம்பவே நல்லது. ஒரு கொதி வந்தாச்சுன்னா முடிஞ்சது. பாருங்க, நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மெத் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுவும் ஒரு நல்ல சுவை கிடைக்கும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய மெத்தடில் செஞ்சு பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இதுலேயும் செஞ்சு இந்த மாதிரியும் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் இதில் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக அப்படின்றது ஒரு இது கிடைக்கும். வாழைப்பூ வந்து உடம்புக்கு நல்லது. நாம் ஒரு நம்மளுக்கு கிடைக்கும் போது இதை வந்து யூஸ் பண்ணி செஞ்சிடணும். இது அது உள்ளே இருக்கிற அந்த ஒரு இதை எடுத்துட்டால் நம்ம கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், ஒரு நான் செய்யறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆச்சு. பருப்பு மட்டும் வேக வச்சு வச்சுட்டாக்கா இது கொதித்தது போதும். இது குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சுவையான ஒரு வாழைப்பூவில் ஒரு பருப்பை போட்டு ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.